தெய்வம் நிர்மல ஸ்படிகாதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேயை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலம் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இது வழியாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் என்ன சித்ர மாசத்துல இருக்கு சூரிய பகவான் சுக்குரன் குரு மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல அதாவது ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது கன்னியாராசியில் கேது பகவான் சனி பகவான் கும்பத்திலையும் செவ்வாய் புதன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய விசேஷம் இந்த வாரத்தில் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை இரண்டாம் பாதத்திற்கு மேஷ ராசியிலிருந்து ராசிக்கு போறார் தனியாக குரு பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன் அதையும் பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போறார் அதாவது தனுசு மகரம் கும்பம் மீனம் நான்கு ராசிகளுக்கு போறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடியது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே சஷ்டி திதி அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை சஷ்டி திதி சஷ்டி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு உண் மிகவும் ஏற்றமான காலகட்டம் இதை தவிர முருகனுக்கு வழிபாடு மிகவும் ஏற்றம் அதாவது முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதி என்று விரதம் இருப்பவர்கள் நினைத்த காரியம் கைகூடும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு குரு பெயர்ச்சி குரு பலன்கள் குரு பகவான் மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவருடைய பார்வையும் அவர் இருக்கும் இடத்தை வைத்தும் பார்வை பலனை வைத்தும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு உண்டான பலன்களை போற்று பார்வை அவசியம் இந்த வார கடைசியான நாலாம் தேதி அதாவது இந்த வாரம் வந்து சனிக்கிழமை நாலாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி இந்த ஏகாதசி விரதம்ன்றது வந்து வைஷ்ணவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் அதாவது இது வந்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மூவிங் டுவர்ட்ஸ் அமாவாசை அதனால கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது வந்து மிகப்பெரிய விசேஷம் பாப விமோசன ஏகாதசின்னு பேர் இந்த விரதம் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பாவங்களாக இருந்தாலும் தவறு எந்த ஒருத்தருக்கு பண்ணியிருந்தாலும் அதை போக்கக்கூடிய பாப் பாப விமோசினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி இன்னைக்கு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கும் அக்னி நட்சத்திரம் அப்படின்னா பரணி மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பாதத்திலிருந்து பரணி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலத்திலிருந்து ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் அதாவது கிட்டத்தட்ட எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதங்கள் ரோஹிணி ரெண்டு பாதம் எட்டு பாதங்கள் சூரிய பகவான் மூவ் பண்ணுற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் வச்சுக்கோங்களேன் ஏன்னா ஒரு பாதம் தாண்டறதுக்கு மூணு புள்ளி ரெண்டு டிகிரி ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தாண்டு வரும் சூரிய பகவான் அதனால் மூணு நாளும் இருபது இருபது நாழிகை அப்படின்னு சொன்னால் எட்டு மணி நேரம் வரும் அதனால எட்டு பாதங்கள் தாண்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாள் ஆகும் ஸோ தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே சுபகாரியங்கள் பண்ணுறது இல்லை அதாவது இப்போ வீட்டில் சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம் காது குத்தல் இந்த மாதிரியான சீமந்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறது இது இது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால முடிஞ்ச வரலம் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் வெளியூர் வளிமானம் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால் அதாவது பால் இல்லைன்னா மோர் இதெல்லாம் வந்து தானம் கொடுங்கோ ஏன்னா இப்போ வெய்ய காலம் நீர் நீர்மோர்லாம் வந்து கொடுத்த இலையானால் வழிபோக்குவர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ வேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்டாலிங்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுஷையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி எந்த சந்திகள் இருக்குன்றதை பார்த்துட்டு அதை தவிர வந்து கேத்துவில் வந்து எந்த கிரகங்களும் அடைபட்டிருக்கா இல்லை சேர்ந்து இதுவாக இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூஷ்மத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் எந்த பலன்கள் வருது அப்படின்றதையும் பார்த்து என்னுடைய கட்டணம் என்னென்றதையும் தெரிவிக்கிறேன் அதை போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வ வாரத்தில் இருக்கார் இந்த வாரத்தில் குருவின் பயிற்சியாரது அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு சந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போகிற குரு பயிற்சி பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் அதையும் பாருங்க இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு மூ நாலாம் இடத்துல மூன்று கிரகங்களும் அஞ்சாம் இடத்துல மூன்று கிரகங்களும் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறது செவ்வாய் புதன் ராகு மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து குரு சுக்ரன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்கள் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்குது குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும் புதிய அதாவது என்ன சொல்கிறது புதிய வேலை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு மனை வாங்க வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருக்கும் பெரிய ஏற்றம் உங்களுடைய பெருமை அந்தஸ்து கௌரவம் உங்களுடைய புகழ் எல்லாமே வந்து அதிகமாக போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறது ஒன்பதாம் அதிபதி உச்சம் பெற்று அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இது வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்யம் நிச்சயமாக உண்டு இந்த உங்களுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு போய் படிக்கணும்னு போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு பார்த்துன்னு இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்ற சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர

ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து முப்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணியிலிருந்து ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்திலையும் பார்த்தேன்னா குரு பகவான் சந்திர பகவானை பார்க்குறாரு ஏன்னா குரு பயிற்சியும் ஆயிடுறதுனால சந்திர பகவானை பார்க்குறது பெரிய விசேஷம் தனஸ்தானத்தை வந்து தனக்காரகனை பார்க்கறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வந்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் அந்த மாதிரியான இருக்கக்கூடியவர்கள் அதை தவிர வந்து பேங்கிங் செக்டரில் இருக்கக்கூடியவர்கள் அதை தவிர இந்த அதாவது தங்கம் தங்க விற்பனை அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த டீச்சர்ஸ் ஸ்கூல் டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸு அதை தவிர இந்த இது இப்போ சாஸ்திரிகள் இவள்லாம் வந்து ஏதாவது சொல்லிக் கொடுக்குற வித்தை சொல்லிக் கொடுக்குறவர்கள் எந்த ஒரு ஆசிரியராக இருந்தாலும் அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஹெச்ஆர் மேனேஜர்ஸுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீசஸில் இருக்கிறவா அதை தவிர வந்து பேங்கிங் செக்டரில் இருக்கிறவா இந்த இவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நெய் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போன புனர்ப்பு யோகமுமே இருக்குது மூணாம் இடத்துல சந்திர பகவான் எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல போகிறதன் மூலியமாக திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது வந்து நாலாம் தேதி மாலை ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போவது இதில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதாவது மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல போய் மூணாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் நாலாம் தேதி மா அதாவது சாயந்தரம் ஒரு மூணு மணிலேருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதில் வந்து பார்த்த சந்திர மங்கள யோகம் அஞ்சாம் தேதி அஞ்சுக்கு பன்னெண்டில் இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக வீடு வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதாவது ப செகண்ட் சேல்ஸ் அதாவது உங்களுடைய வீட்டை விற்கணும் அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிற பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய வீடு அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வெளியூர் வலிமையாளம் பிரயாணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும் இந்த வாரம் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மொத்தத்தில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்குது இந்த வாரத்தில் நீங்கள் வந்து இந்த குருவினுடைய ஸ்தலம் போயிட்டு வாங்கும் அதாவது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அதாவது தென்கோடி திட்டம் இருக்கு இல்லையா அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது லோகா சமஸ்தா சுகினோ தூ நன்றி நமஸ்காரம்